ஈரோடு மாவட்டம் தாளவாடி காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட ராமாபுரம் பகுதியில் தனியார் பேருந்து மோதிய விபத்தில் கூலி தொழிலாளர்கள் இருவர் காயமடைந்த சம்பவம் குறித்து தாளவாடி காவல் நிலைய போலீசார் விசாரித்து வருகின்றனர். கர்நாடக மாநிலம் சாம்ராஜ் நகரிலிருந்து தனியார் பேருந்து ஒன்று தாளவாடி நோக்கி வந்து கொண்டிருந்தது. அதிவேகமாக வந்த தனியார் பேருந்து சாலையோரம் நின்றிருந்த கூலி தொழிலாளிகள் மீது மோதி விபத்தை ஏற்படுத்தியது. தாளவாடி ராமாபுரம் பகுதியில் விழுப்புரம் மாவட்டம் அருங்குறிப்பியைச் சேர்ந்த கரும்பு வெட்டும் தொழிலாளர்களான அசோக் மற்றும் விக்னேஷ் பணிகளை முடித்துவிட்டு சாலையோரம் நின்றிருந்த போது சாம்ராஜ் நகரிலிருந்து தாளவாடி நோக்கி வந்த தனியார் பேருந்து மோதியதில் அசோக் மற்றும் விக்னேஷ் இருவரும் பலத்த காயமடைந்தனர். விபத்தை ஏற்படுத்திய தனியார் பேருந்து ஓட்டுநர் அங்கிருந்து தப்பியோடிய நிலையில் காயமடைந்தவர்களின் சத்தத்தை கேட்ட அக்கம்பக்கத்தினர் அவர்களை மீட்டு தாளவாடி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு போதிய சிகிச்சை வசதிகள் இல்லாத காரணத்தால் காயமடைந்த இருவரும் மேல் சிகிச்சைக்காக சாம்ராஜ் நகர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். இந்த விபத்து சம்பவம் குறித்த புகாரின் பேரில் விபத்தை ஏற்படுத்திய தனியார் பேருந்து ஓட்டுநர் மீது வழக்கு பதிவு செய்து தாளவாடி காவல் நிலைய போலீசார் விசாரித்து வருகின்றனர். மேலும் விபத்து ஏற்பட்ட சாலையின் இருபுறமும் வளர்ந்துள்ள செடிகள் அடர்ந்து காணப்படுவதால் வளைவுகளில் எதிரே வரும் வாகனங்கள் தெரிவதில்லை எனவும், இருள் சூழ்ந்த அந்த சாலையில் தெருவிளக்குகள் இல்லாமல் விபத்துகள் ஏற்படுவதாகவும், அதிவேகமாக இயக்கப்படும் தனியார் பேருந்துகள் குறித்து அதிகாரிகள் நடவடிக்கை எடுப்பதில்லை எனவும் பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். சாலையின் இருபுறமும் அடர்ந்து காணப்படும் செடிகளை அகற்றவும், இருள் சூழ்ந்த சாலையில் மின்கம்பங்கள் அமைத்து மின்விளக்குகள் அமைக்கவும், அதிவேகமாக இயக்கப்படும் தனியார் பேருந்துகள் மீதும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்களின் நீண்டநாள் கோரிக்கையாக உள்ளது. எதிரொலி செய்திகளுக்காக தாளவாடி தாலுகா செய்தியாளர் சத்தார்.